டேய், ருத்ராட்ச கொட்டையை வச்சு இந்தியாவில் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு, எல்லாம் மாலையை ரெடி பண்ணி போட்டுட்ருக்கானுங்க. நீங்கள் என்னன்னா அதை கட் பண்ணி அந்த ஒரு கொட்டையை நாலாக பிரித்து போட்டு ஏதோ பண்ணிகிட்ருக்கீங்களே, எனக்கு தெரில. சரி மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் என்ன பண்ணுறாங்க இவங்கன்னு. அங்கங்கே தேக்கு மர கட்டில், சோஃபா செட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கையிலே செஞ்சிட்ருக்காங்க. இவனுங்க வந்து பார்த்தீங்களா மிஷினை ரெடி பண்ணிட்டானுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரெடி ஆகும் பொழுது. மக்களே, எவனோ ஒருத்தன் வீட்டில் வாழ்கிறதுக்காக எவனோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான் பாருங்க கொத்தனார். இவங்களுக்காக நீங்கள் உங்களால் முடிஞ்ச வார்த்தை ஒன்று சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். அடேங்கப்பா, இவ்வளோ ஹைட்டில் எவ்வளோ தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? எப்படி வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ஷீட்டோட நம்பிக்கைங்க. அங்கே பாருங்கள், அந்த ஷீட் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் போல இருக்குது. தைரியமாக நடக்கிறானுங்க மேலேயே. இந்த மாதிரி ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் ஏறி வேலை செய்கிறத பார்த்துட்டு ஒரு சில கிறுக்கனுங்க இருக்கானுங்க, மேலே ஏறி நின்றுவானுங்க டாப்பில், சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி நின்று ஷாக் அடிச்சு பொத்துன்னு விழுவானுங்க. இங்கேயும் சரி, ஒரு ட்ரெயின் மேலேயும் சரி, தேவைதாங்க அதெல்லாம். ஏண்டா ஒரு கட்டையை கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ மிஷின் வந்திருக்கு, இவன் இன்னும் ஆஷா பிளேடு வச்சு கட் பண்ணிட்டு இருக்கான் பாருங்களேன். நானும் ஆஷா பிளேடு வச்சு தாங்க கட் பண்ணுவேன். இப்படி தாங்க எங்கள் ஏரியாவில் ஒரு பையன் தான் கையில் சாக் பீஸ் கொடுத்துட்டாங்க. எங்கெங்கெல்லாம் மிஷினு அது இதுன்னு பார்க்குறோன்னா எல்லாத்துலையும் கிறுக்கி விட்ருவான். காரு, ஆட்டோ, பைக்கு எல்லாத்துலேயுமே எழுதி விட்ருவான். அது மாதிரி தான் இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அச்சடிக்கிற மிஷினை கொடுத்துட்ருக்காங்க போல இருக்குது. ஃபுல்லாக எழுத்துங்க போட்டு தாக்கிட்டு இருக்கிறாரு பாருங்களேன். நம்மளாம் சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் டயரை வச்சு தள்ளி தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா விளையாடி இருக்கோம். இவனுங்க பாருங்கள், பெரிய லாரி இருக்கும், இல்லை லாரிக்குள்ளே ஒரு மண்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதான் தள்ளி வச்சு விளையாடிட்டு இருக்கிறானுங்க. கடைசியில் பார்த்தா அவங்க வேலையே இதுதாங்க. இப்படிலாம் ஒரு வேலை இருக்குமா? அடேங்கப்பா, இது என்னங்க இது இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வட்டம் போடுது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஓட்ட போடுன்னு தெரியாதுங்க. வேறு லெவலில் இருக்கு பாருங்களேன் இந்த மிஷின்னு. பா, என்ன டேய், நீ மரத்தை ஆட்டி பிடிச்சி விளையாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் தான் கிடச்சதாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏறி விளையாடலைங்க, அதை உலுக்கி உலுக்கி கீழே ஒருத்தன் வெட்டிகிட்டு இருக்கான் பாருங்க, அதை தூக்கிட்டு போகிறதுக்காக அவன் பண்ணிகிட்டு இருக்க வேலை இது. மக்களே இங்கே பாருங்கள், எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா முனையில் மட்டும் கட் பண்ணி விட்றாங்க. அது எதுக்கு கட் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னே தெரில. இதை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்களேன், நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். இதை நான் பார்த்துட்டு நான் கூட வந்து ஏதோ டயர் மாற்றுறாங்க லாரிக்கு அப்படின்னு நினச்சேன் நான். ஏதோ லாரிக்கு டயர் மாற்றுறாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன் நான். பட் காமெடி என்னென்னா, அங்கே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போவார். அதை பார்த்ததுக்கப்புறம் இது லாரியே கிடையாதுங்க, இது என்ன வண்டினே தெரிலங்க, அவ்வளோ பெருசாக இருக்குங்க.
டேங்கப்பா மக்களே, இங்கே பாருங்கள். இது என்ன தெரியுமா? இது வந்து ஒரு மலையை உடைக்கிற ஒரு மிஷினுங்க. இது ஜேசிபி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் வந்து இது ஒரு மலையை உடைக்கிற ஒரு மிஷினு. வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மலைங்களை உடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் யூஸ் பண்ண போகிறாங்க. வா, எவ்வளோ பெரிய பாறை பாருங்களேன். போஸ்ட்டு, இந்த போஸ்ட் எடுத்துன்னு போயிட்டு என்ன அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அடுக்குறாங்க பாருங்களேன். அது பிரிட்ஜு கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிட்ஜு கட்டுற வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாறை மேலே பட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு இறக்குறாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இங்கே பாருங்கள், ஜேசிபி தலைவன் வேலை செய்கிறான் பாருங்கள். இவன் வேலை செய்கிற வரைக்கும் 100 பேர் செய்கிற வேலையை வெறும் ஒரு 4 பேர் வச்சே முடிச்சிடலாங்க. பாருங்கள், ஒத்தாளாக இருந்து எத்தனை பாறைங்களை தூக்கி தூக்கி போட்டுட்ருக்கான் பாருங்களா. மாசுங்க. பாருங்களேன், ஒரு இது பாறையா இல்லை மரக்கட்டையான்னு தெரியலங்க. இங்கே பாருங்கள், அப்படியே பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெரிய கோயில் மாதிரியே தெரியுதுங்க எனக்கு. செம்மையாக இருக்குல்ல? உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுதுங்க? கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். டேங்கப்பா, என்னம்மா வெட்டுறாங்க பாருங்களேன். ஒரு இரும்பை வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பால் வெட்ட முடியும்னா அது வெல்டிங் ஒர்க் தாங்க. செம்ம இல்லை?